Praise the Lord. மீகா 2 இறை வார்த்தைகள் 13. அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள். அவர்களின் அரசர் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வார். ஆண்டவரே அவர்களை வழிநடத்தி போவார். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து செல்லும் பொழுது நம்மளுடைய தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். அது என்ன தடைகளாக இருந்தாலும் உடைக்கப்படும். உங்களுக்கு இவ்வளவு நாளும் தடையாக இருக்குதா? உங்களுக்கு வரவேண்டிய ஏதோ ஒன்று தடைப்பட்டு இருக்குதா? ஆண்டவர் தடையை முறித்து போடுகிறார் இன்றே பிரியமானவர்களே. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஜெபத்திற்கு இன்னும் பதிலே வரலை, எல்லாமே தடைப்பட்டு இருக்குது. திருமண காரியம் தடைப்பட்டு இருக்குது, பிள்ளைகளுடைய படிப்பு காரியம் தடைப்பட்டு இருக்குது. 12th தான் படிச்சிருக்கான், மேற்படிப்புக்கு போக முடியலை, மேற்படிப்புக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லி பார்த்தா தடைகளாக இருக்குது. திருமண காரியத்துக்கு வரன் வருது, ஆனால் தடைப்பட்டு போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கீங்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்கள் தடைகளை உங்களுக்கு முன்பாக சென்று தடைகளை உடைத்தெறிகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆண்டவரே உங்களுக்கு முன்பாக நடந்து செல்வார். அவரே உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார், ஒளியாக இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, இனி கவலைப்படாதீர்கள். நீங்கள் கண்ணீர் வடித்த நாட்களுக்கு பதிலாக ஆண்டவர் உங்கள் தடைகளை எல்லாவற்றையும் அகற்றி போடுகிறார். உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வரணுமா, அதுக்கு தடையா இருக்குதா? நீங்கள் கொடுத்தவங்க ஏமாத்திட்டாங்களா, அதுக்கு தடையா இருக்குதா? ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார் பிரியமானவர்களே. வேலை காரியங்களில் கூட உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் கடந்து போகிறவராக இருக்கிறார். உங்க உள்ள அவருக்கு தெரியும் பிரியமானவர்களே. நீங்க எதை விரும்புறீங்கன்னு உங்களுக்கு அவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். நீங்க இங்க எதை விரும்பி கொண்டு இருக்கீங்க, என்னத்தை நீங்க நேசிக்கிறீங்க, ஆனா அதுல ஒரு தடை இருக்குது. அந்த தடைகளை முறித்து போடுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மளை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் உடைக்க அவர் வல்லவர். அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தால நம்மளை விலைக்கு வாங்கியிருக்கிறார். அவருடைய கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின திரு ரத்தத்தின் வழியாக நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். எல்லா தடை கற்களையும் உடைத்திருக்கிறார்.
உங்களுக்கு முன்பாக வருகின்ற எகிப்தியன் ஒன்றுமில்லாமல் போவான். பிரியமானவர்களே, எல்லா தடைகளையும், மனுஷரால் உண்டாக்கப்படுகின்ற தடைகள், பொல்லாத சத்துருக்களால் வரக்கூடிய தடைகள், எல்லா தடைகளை இயேசு உங்களை உடைத்து பரிபூரணப்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. இவ்வளவு நாளும் கவலைப்பட்ட நாட்கள் போதும். திருமண காரியங்களை இனி ஆண்டவர் ஆயத்தம் பண்ண போகிறார். அவரே வரன்களை கொண்டு வருவார். எல்லா தடை கற்களையும் உடைத்தெறிந்து அவரே உங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேண்டிய வரன்களை அவரே கொண்டு வருவார். பிரியமானவர்களை, சோர்ந்து போகாதீங்க. ஐயோ, நான் எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டேனே, எல்லாம் என்னை கூடி வந்துட்டே, ஆனால் தடைப்பட்டு போயிட்டேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆண்டவர் நன்மைக்காகவே செய்திருப்பார். சில நேரங்களில் பிரியமானவர்களை, தடைபடுவது கூட சில நேரங்களில் நம்மளுடைய நன்மைக்காகவே இருக்கும் பிரியமானவர்களே. ஆனாலும் இனிமேல் அவர் அனுமதிக்க மாட்டார். எல்லா தடைகளையும் உடைத்து போட்டு உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வந்தே சேரும் பிரியமானவர்களை. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள் என்று சொன்னீரே அப்பா. ஆமாண்டவரே, நீர் தடைகளை உடைத்தெறிகிறவர் அப்பா. எங்களுக்காக உள்ள தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து போடுவதற்காக நன்றி. ஆமாண்டவரே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்கப்பா. ஆமாண்டவரே, அப்பா தகப்பனை உமது இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட என் தேவாதி தேவன் உம்முடைய இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவர்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பதற்காக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நல்ல பிதாவே, ஆமேன்.